இந்த இடம் சென்னையில் காந்தி மண்டபம் தான் இது. இங்கே எல்லா தலைவர்களுக்கும் சிலை செஞ்சு வச்சுக்கிறாங்க. இது காந்தி மண்டபத்துக்குள்ளே நிறைய சேர் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ரோடெல்லாம் அழகாக போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் அந்த முகப்பு வாயில் முன்னாடி இருக்கிறது. பாக்கு மரம்லாம் இயற்கையாக அழகாக இருக்குது. இது அந்த மத்திய கைலாஷ் இறங்கி அப்படியே கொஞ்சம் தூரம் போனோன்னா அங்கே தான் இருக்குது இந்த காந்தி மண்டபம் அடையாறில். சூப்பராக இருக்குது. இங்கே நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் நல்லா சௌரியமாக இருக்குது. உட்காந்து காற்றோட்டமாக மரம் நிழல் எல்லாமே நல்லா பார்க்க வேண்டிய இடம் இது. எல்லாரோட சிலையும் வச்சுருக்காங்க. நாட்டுக்காக உழைச்சவங்களுடைய சிலை எல்லாமே வச்சுருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையுமே. சுப்பராயல் இவங்க பேர். நிறைய மரம்லாம் நட்டு வச்சு இயற்கையாக அழகாக இருக்குது. நல்லா பராமரிக்கிறாங்க அந்த இடத்த. காந்தியோட நினைவு மண்டபமும் செம்ம அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ராஜராஜ சோழனுடைய சிலை, நாட்டுக்காக உழைச்சவங்க எல்லாரோடைய இதுவும் இங்கே இருக்குது. போர் வாள் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக சிலை வச்சுருக்காங்க. நல்லா பார்க்க வேண்டிய இடம் இது. அழகாக இருக்குது. நாங்களுமே இங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்து தான் இதை போடுறோம். இங்கே ஃப்ளைட் பறந்துக்கிட்டே இருக்குது எந்நேரமும். இங்கே தான் நாங்கள் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் இங்கேயே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். வெயில் நேரத்துக்கு நல்லா குளு குளுன்னு கூலிங்காக இருக்குது இந்த இடம். மரம்லாம் சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக தியாகிகளோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு பெரிய ஹால் மாதிரி பண்ணி அதில் எல்லார் ஃபோட்டோவும் மாட்டி வச்சு அவங்க பேர் ஊர் எல்லாமே எழுதி வச்சுருக்காங்க. எல்லாருமே தியாகிகள், நம்ம நாட்டுக்கு போராடின தலைவர்கள் ஃபோட்டோ எல்லாமே இருக்குது. காந்தி, நேரு, நமக்கு தெரியாத பல பேர் ஃபோட்டோலாம் இருக்குது இங்கே. சூப்பராக இருக்குது இந்த இடம். இது எல்லாமே பார்க்க வேண்டிய இடம். படிக்கிற குழந்தைங்க கூட போயிட்டு இதெல்லாம் பார்த்தா நல்லாயிருக்கும்.
இலவச காத்திருக்கும் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு.